ஷயாட்டிக்கானால உங்களுக்கு பேக் பெயின் வருதா? ஒருவேளை உங்களுக்கு டிஸ்க் பல்ஜ் அதிகமா இருந்து ஹெர்னியேட் ஆகி உங்களோட ஷயாட்டிக் நர்வை கம்ப்ரெஸ் பண்ணுது அப்படின்னா, உங்களுக்கு இந்த நர்வு ஆரம்பிக்கிற இடுப்புல இருந்து இந்த நர்வு போற பாதம் வரைக்கும் வலி, மரத்து போற சென்சேஷன், கால் ஒரு மாதிரி வீக்கா இருக்க மாதிரியான சென்சேஷன், சில நேரம் எரிச்சல் கூட இது வழியா போகும். ஸோ இந்த நரம்போட பிரச்சனையை நம்ம சரி பண்றதுக்கு என்ன மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்றத இப்போ சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு காலை மடக்கி இப்படி கையால பிடிச்சிட்டு பொறுமையா அப்படி நீட்டி நீட்டி விடுங்க. இது நர்வை வந்து மைல்டா ஸ்ட்ரெச் பண்ணும். நர்வ் கம்ப்ரெஷன் குறையிறதுக்கு உங்களுக்கு இந்த ஒரு நர்வ் ஃபிளாசிங் டெக்னிக் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ரெண்டு காலையும் இது மாதிரி 90 டிகிரி பெண்ட் பண்ணிட்டு ஸ்லோவாக ஹிப்பை வந்து ரெண்டு சைடு ரொட்டேட் பண்ணுங்க. ஒரு சிலருக்கு இந்த ரொட்டேட்டரி மோஷனே கஷ்டமா இருக்கும், அவங்க இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி ரெண்டு சைடு 10 கவுண்ட்ஸ் ஸ்லோவாக ரொட்டேட் பண்ணி விட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு முடிஞ்சிடும். ஸ்லோவாக நம்ம க்ளூட்ஸ் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த ஹிப் ரைஸ், பெல்விக் பிரிட்ஜிங்கை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு 10 கவுண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஒரு சேர்ல உட்காந்துட்டு கால் நீட்டிக்கோங்க, நேராக உட்காந்துக்கணுங்க. பாதத்தை மட்டும் கீழே மேலே இப்படி அசைங்க. ஸோ இந்த மாதிரி 10 முறை பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த நர்வ் இன்னும் கொஞ்சம் லூஸ் ஆகும். இந்த மாதிரி ரெண்டு காலுக்கும் வேணும்னா கூட நீங்கள் பண்ணிக்கலாம். வால்ல இருந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ், ஒரு கை வச்சு டிஸ்டன்ஸ் விட்டு நின்றுட்டு ரெண்டு காலை ஒன்றா வச்சுட்டு அப்படியே சைடில் சாஞ்சு இந்த மாதிரி பாடியை ஸ்ட்ரைட்டாக வச்சு இப்படியே நில்லுங்க. இந்த மாதிரி 30 செகண்ட்ஸ் நின்னீங்கன்னா உங்களோட இன்டர்னல் ஆப்ளிக், எக்ஸ்டர்னல் ஆப்ளிக், அந்த QL muscle எல்லாமே, இந்த சைடில் இருக்க சைட் மசில்ஸ் எல்லாமே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிரும். இதுவுமே நம்ம பேக்கோட ஸ்டெபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரெண்டு சைடுக்குமே நீங்கள் வந்து பண்ணிக்கணும். மேலும் இது மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.